பிரியா, நேற்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது நடைபெற்றிருக்கிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட கோவை மக்களவைத் தொகுதியில் அறுபத்தி ஓரு சதவீத அதாவது அறுபத்தி ஓரு சதவீத வாக்குகளானது பதிவாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நேற்று இரவே வாக்கு அந்த வாக்கு எண்ணக்கூடிய இந்த வாக்குப்பதிவு செய்யக்கூடிய மின்னணு வாக்கு இயந்திரங்கள் நேற்றைய தினம் கோவை தடாகம் சாலையில் இருக்கக்கூடிய அரசு தொழில்நுட்ப கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த வாக்கு இயந்திரங்கள் அனைத்துமே அதாவது பலத்த பாதுகாப்புடன் ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது கோவையில் இருக்கக்கூடிய மொத்தம் கோவையில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட ஒரு தொகுதியாக கோவை மக்களவைத் தொகுதி இருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்து அறுபத்தொரு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் நேற்று பதிவாகிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த வாக்கு இயந்திரங்கள் அனைத்துமே நேற்று இரவு இந்த ஜிசிடி கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு மற்றும் அதிகாரிகள் அதிகாரிகள் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இன்று காலை முதலே இதற்கான சீலிடும் பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளை பொறுத்தவரை பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளை பொறுத்தவரை சீலிடும் பணியான தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக தற்போது சிங்காநல்லூர் பகுதி, அதே போன்று கோவை தெற்கு வடக்கு ஆகியவற்றை தொடர்ந்து கவுண்டம்பாளையம் பகுதியில் கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூமை சீலிடும் சீலிடுவதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை முதலே மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதே போன்று மாவட்ட வருவாய் அலுவலர், அதே போன்று மாநகர காவல் மா மாநகர மாநகராட்சி ஆணையாளர் உள்ளிட்டோர் பலரும் நேரடியாக வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது இந்த ஸ்ட்ராங் ரூமை சீலிடுவதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகாரிகளும் தொடர்ச்சியாக பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே மத்திய பாதுகாப்பு படை, கோவை மாநகர காவல்துறை, அதே போன்று பல்வேறு போலீசாரும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ராங் ரூமை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்ட்ராங் ரூம் முழுமையாக எந்த அதாவது உள்ளே காற்று கூட எந்த ஒரு காற்று கூட செல்லாத அளவுக்கு முழுமையாக அந்த பலகைகள் மூலம் முழுமையாக அடிக்கப்பட்டு எக்ஸ் வடிவிலான மரக்கட்டைகள் கொண்டு அடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக முழுவதுமாக சிசிடிவி கண்ட்ரோலும் கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மா இந்த கல்லூரி வளாகம் முழுவதுமே சிசிடிவி கண்ட்ரோல் வைக்கப்பட்டு அதுக்கான கட்டுப்பாட்டு அறையும் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளை பொறுத்தவரை முழுமையாக கா காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு மாநகர கா மா அதாவது மாவட்ட நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டிலும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினமே நேற்று இரவே மொத்தமாக மொத்தமான மின்னணு வாக்கு இயந்திரங்களும் இங்கே கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது அந்த பெட்டிகள் எல்லாம் அந்த ஒவ்வொரு ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டு சீலிடக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டத்தை கோவை மா கோவை மக்களவைத் தொகுதியை பொறுத்த பொறுத்தவரை ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அதாவது பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை தெற்கு, வடக்கு, சிங்காநல்லூர் உள்ளிட்ட ஆறு தொகுதிகள் இருக்கின்றன. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்ட்ராங் ரூம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்தந்த ஸ்ட்ராங் ரூம்களில் அவை வைக்கப்பட்டு முழுமையாக அடைக்கப்பட்டிருக்கிறது. எக்ஸ் வடிவிலான முதற்கட்டமாக அந்த முழுமையாக அந்த பலகை மூலம் அடிக்கப்பட்டு பிறகு எக்ஸ் வடிவிலான மரக்கட்டை கொண்டு ஆணி ஆணி வைக்கப்பட்டு அடிக்க அடிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மான மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் இந்த சீலிடும் பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இந்த ஸ்ட்ராங் ரூம் மற்றும் அதே போன்று இந்த கட் வளாகம் முழுவதுமாகவே சிசிடிவி கண்ட்ரோல்கள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த சிசிடிவி கேமராக்களை பொறுத்தவரை ஒரு கட்டுப்பாடு அறையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுப்பாடு அறை மூலம் இங்கே நடப்பவை அனைத்துமே கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மற்றொரு புறம் வாக்கு எண்ண வாக்கு எண்ணக்கூடிய பணிகளானது அந்த அதுக்கான பணிகளானது நடைபெற்று வருகிறது. அந்த அறைகள் முழுவதுமாகவே அதிகாரிகள் அந்த ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். முழுமையாக அந்த கம்பி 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 வலை போட்டு அமைக்கப்பட்டு அதுக்குள்ளாக முகவர்கள் எங்கு அமர வேண்டும், அதே போன்று வாக்கு எப்படி எண்ணப்படுகிறது, அதுக்கான பயிற்சிகள் எவ்வாறு கொடுக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் தற்போது இங்கு நடைபெற்று வரக்கூடிய பார்க்க முடிகிறது. பிரியா.
முழு விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன். தஞ்சை பெரிய கோயில் தேர்.